Praise the Lord. இயேசுவின் நாமத்தில் இந்த புதிய மாசத்துல உங்கள் எல்லாரையும் நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த புதிய மாசத்துல உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். காரணம், இந்த சந்தோஷத்துக்கு காரணம் என்னன்னா, உங்களுடைய வாழ்க்கைக்கு வேண்டிய தேவனுடைய சத்தத்தை நான் பெற்று வந்திருக்கிறேன். நான் நிச்சயம் சொல்கிறேன், நான் பெற்று வந்திருக்கிற இந்த கர்த்தருடைய வார்த்தையின் சத்தம் நிச்சயம் இந்த புதிய மாதத்தில் இன்னும் அதிக பலத்தோடு, இன்னும் அதிக திறமையோடு, கிருபையோடு, வரங்களோடு, கனிகளோடு, ஒரு புது சிருஷ்டியாய், ஒரு புது பலனோடு நிச்சயம் அந்த மாதத்தை எதிர்கொள்ள இது உங்களை பலப்படுத்தும். கர்த்தர் நல்லவர்ல. கடந்த ஆறு மாதமும் தேவன் எவ்வளவு நேர்த்தியாய் நம்மை நடத்தி இந்த புதிய மாதத்தை காணும்படியாய் கிருபை செய்திருக்கிறார். சில ஏற்ற இறக்கங்களை நிச்சயமாக நீங்கள் கடந்து போயிருக்கலாம். அதை குறித்து சோர்ந்து போகாதீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் பட்சித்த வருஷங்களின் விளைவை அவர் திரும்ப தருகிற தேவன். ஸோ எந்தெந்த அனுபவங்கள் உங்கள் லைஃப்பில் ஏறி இறங்கி வந்ததோ அது எல்லாத்தையும் தேவனாய் கர்த்தர் நிச்சயமாக அதை எல்லாத்தையும் தேவன் உங்கள் வாழ்க்கையில் லெகுவாக மாற்றி, அற்புதமாக தேவன் மாற்றி உங்களை சாட்சியாக நிச்சயம் இந்த பூமியில் தேவன் நிறுத்துவார். இந்த புதிய மாசத்துல கூட என்னோடு கூட இணைந்திருக்கிற தேவ பிள்ளைகளுக்கு கர்த்தர் தருகிற வார்த்தை என்னன்னா, நியாயாதிபதிகளின் புஸ்தகம் பதினாலாம் அதிகாரம் அதில் பதினாலாம் வசனத்தில் சிம்சோன் இப்படியாய் ஒரு விடுகதையை அவனுக்கு எதிரியாக இருந்த பெலிஸ்தரிடத்துல விடுக்கிறான். என்ன சொல்றான்னா, பட்சிக்கிறவனிடத்திலிருந்து பச்சனமும், நல்லா கவனிங்க, பட்சிக்கிறவனிடத்திலிருந்து பச்சனமும் பலவான்களிடத்திலிருந்து மதுரமும் வந்தது அப்படின்றான். இந்த விடுகதைக்கு பின்பதாக இருக்கிற கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முறை இந்த சிம்சோன் ஒரு பிரயாணமாக ஒரு பகுதிக்கு போகும்போது இவனை பட்சிப்பதற்கு, இவனை அழிப்பதற்கு அங்கே ஒரு சிங்கம் இவனுக்கு விரோதமாக எந்திரிச்சு வருது. ஒரு சிங்கம் இவனுக்கு விரோதமாக இவனை துரத்தி கொண்டு வரும்போது இவன் என்ன செய்யறான்னா, அந்த சிங்கத்திற்கு பயந்து ஓடாமல் மாறாக தேவனுடைய பலத்தினாலே எதிர்த்து நின்று அந்த சிங்கத்தினுடைய வாய்களை கிழித்து அந்த சிங்கத்தை அங்கு சாகடித்து அங்கே போட்டுட்டு தான் வேலையாக போயிடுறான். அவன் போயிட்டு தான் வேலையை முடிச்சுட்டு சில நாள் கழித்து திரும்பி வரும்போது அந்த சிங்கத்தினுடைய வாய்க்குள் ஒரு தேன் கூடு இருப்பதை அவன் கண்டு அந்த தேன் கூட்டை எடுத்து அவன் அதை சாப்பிட்றான். ஸோ இதை அவனுடைய சிந்தையில் வச்சு தான் சில நாட்கள் கழித்து பெலிஸ்தர்களோடு அவனுக்கு ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படும் போது அந்த பெலிஸ்தர்களிடத்துல இந்த ஒரு விடுகதையை அவன் விடுக்கிறான். என்ன சொல்றான்னா, பட்சிக்கிறவரிடத்திலிருந்து பச்சனமும் பலவான்களிடத்திலிருந்து மதுரமும் வந்தது. இதை ஒருவேளை அன்றைக்கு அவன் விடுகதையாய் தனக்கு இருந்த எதிரிடத்தில் அவன் சொல்லியிருந்தாலும் இந்த நாளில் இந்த வார்த்தையை தான் கர்த்தராகிய தேவன் என்னை பார்த்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளுக்கு இந்த மாதத்திலே தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். என்னன்னா, எப்படி ஒரு நாள் இந்த சிம்சோன் கடந்து போன போது இவனுடைய வாழ்க்கையை அழிக்க, இவனுடைய வாழ்க்கையை முடிப்பதற்கு, இவனுடைய வாழ்க்கையை பட்சிப்பதற்கு ஒரு சிங்கம் எழும்பி வந்தபோது அந்த சிங்கத்தை அழித்து கிழித்து அதை வென்று சில நாட்கள் கழித்து எது இவனை அழிக்க விரோதமாக எழும்பிற்றோ அதனுடைய வாயிலிருந்தே ஒரு மதுரமானதை, இனிப்பானதை இந்த சிம்சோன் எப்படி எடுத்து சுவைத்து தன்னுடைய வீட்டுக்கு கடந்து போனானோ, என்னை பார்த்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளுக்கு கர்த்தராகிய தேவன் இந்த புது மாதத்தில் கொடுக்கிற வார்த்தையின் சத்தம் என்னன்னா, உங்கள் வாழ்க்கையில எது எல்லாம் என்னை பட்சித்து கொண்டு இருக்கிறது, சிங்கத்தை போல் எனக்கு விரோதமாய் எழும்பி என்னுடைய வாழ்க்கையில அதனுடைய வேலை ஸ்தலமோ குடும்பத்திலேயோ வாழ்க்கையின் காரியத்திலேயோ சில விஷயங்கள் எனக்கு விரோதமாக எழும்பியிருக்கு பாஸ்டர், அது என் வாழ்க்கையை பச்சிக்குது, என் சந்தோஷத்தை அதை பச்சிக்குது, என் சமாதானத்தை அது பச்சிக்குது, என் நிம்மதியை அது பச்சிக்கிறது. என்னோடய வாழ்க்கையில் சில காரியத்தில் எனக்கு விரோதமாய் சத்துரு எழும்பி சில காரியத்தில் தடைகளை, உபத்திரவங்களை, போராட்டங்களை, பிரச்சனைகளை கொண்டு வந்து என் வாழ்க்கையில் பலவிதமான சங்கடங்களுக்குள் என்னை நடத்த அவன் பார்க்குறான்னு சொல்லி நீங்கள் சொல்கிற ஆளாக இருப்பீங்களா? எப்படி அன்றைக்கு சிம்சோனுடைய வாழ்க்கையில பச்சைக்கு நினைத்ததிலிருந்து பச்சனமும் பலவானிடத்திலிருந்து மதுரமும் வந்ததோ, இயேசுவின் நாமத்தில் இதை பார்த்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளை பார்த்து சொல்கிறேன், இன்னைக்கு உன் வாழ்க்கையை எது அழிக்குதுன்னு நீ நினைக்கிறியோ, இன்னைக்கு உன் வாழ்க்கையை எது மேற்கொள்ள மேற்கொண்டு விடுமோ, என்னுடைய வாழ்க்கையை அதை அழித்து விடுமோ, என்னுடைய வாழ்க்கையை அதை முடித்து விடுமோ என்று சொல்லி எந்த சூழல் நினைத்து நீ கலங்கி கொண்டிருக்கிறாயோ, கர்த்தர் அந்த சூழலின் நடுவே ஒரு மதுரமான சாட்சியை உன் வாழ்வில் அவர் எழுப்ப போகிறார். ஒரு இனிமையான சாட்சியை தேவன் உன் வாழ்க்கையில் எழுப்ப போகிறார். நீ எதிர்பார்க்காத நன்மையை அதற்குள்ளிருந்து பார்க்க போகிறாய். சிங்கம் ஒரு மனுஷனை மேற்கொள்ளாது என்ன செய்யும்? ஒரு மனுஷனை வேட்டையாட என்ன செய்யும்? அது பயன்படுத்துறது தன்னுடைய வாயை தான். தன் வாயை வச்சு தான் அதை கடிக்கும். எந்த வாயை வச்சு சிம்சனோட வாழ்க்கையை முடிக்க நினைத்ததோ அதே வாய்க்குள்ளிருந்து இனிமையானதை அவன் எடுத்துக்கொண்டு வந்தது போல நான் சொல்கிறேன், இயேசுவின் நாமத்தில் என்னை பார்த்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, எந்த விஷயம் உங்களுக்கு விரோதமாய் திரும்பி நின்றதோ, எந்த விஷயம் உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு எதிரி போல் நின்று கொண்டிருந்ததோ, எந்த மனிதர்கள் உங்களுக்கு விரோதமாக எழும்பி நின்றார்களோ, எந்தெந்த சூழல்களெல்லாம் நீங்கள் முன்னேறி செல்ல முடியாதபடிக்கு, உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த லெவலுக்கு நீங்கள் போக முடியாதபடிக்கு எந்தெந்த காரியங்கள்லாம் உங்கள் வாழ்க்கையில் எதிரி போல் எழும்பி நின்றதோ, இயேசுவின் நாமத்தில் தேவனுடைய மனிதனாக நான் சொல்லுகிறேன், அதே சூழலிலே அதே மனிதர்களை கொண்டு அதே அனுபவத்திலே தேவனாய் கர்த்தர் உங்களுக்கு ஒரு இனிமையான நற்செய்தியை, ஒரு இனிமையான சாட்சியை, ஒரு இனிமையான அற்புதத்தை, ஒரு மதுரமான ஒரு மாற்றத்தை கர்த்தர் இந்த புதிய மாதத்தில் உங்களுக்கு வைத்திருக்கிறார். சோர்ந்து போகாதீங்க. Don't fret up, never give up. சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் நிச்சயம் இந்த வார்த்தையை இந்த மாசத்துல உங்க வாழ்க்கையில தேவன் நிறைவேற்ற போகிறார். ஆமென். விசுவாசிக்கிறீங்களா? பச்சிக்கிறவரிடத்திலிருந்து பச்சனமும் பலவான்களிடத்திலிருந்து மதுரமும் வந்தது அப்படின்னு இந்த வேதத்துல நம்ம எழுதப்பட்ட வார்த்தையின்படியாகவே கர்த்தர் இந்த புதிய மாசத்துல இந்த வார்த்தையின் சத்தத்தை உங்களோட வாழ்க்கையில நிறைவேற்ற போகிறார். மூணு காரியங்களை சொல்றேன், நல்லா கவனிச்சுக்கோங்க. உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் கடினமான காரியங்களை கடந்து போகும்போது, my God is not in out of control. என் தேவனுடைய கட்டுப்பாட்டை மீறி எதுவும் போக முடியாது. ஏன்னா இந்த பூமியில எது நடந்தாலும் அது என்னுடைய தேவனுடைய கட்டுப்பாட்டுக்குள் தான் அது நடந்திருக்கணும். அதனால ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, உங்கள் கை மீறி போயிருக்கலாம், ஆனால் அது அவர் கையை மீறி போல. அதனால தான் இப்படி ஒரு பாடல் வரிகளை கூட அருமையான தேவ ஊழியர் பாடியிருக்கிறார், என் கை மீறி போனதெல்லாம் உன் கரத்தால் சாத்தியமே. நான் சொல்கிறேங்க, ஒருவேளை உங்கள் கையை மீறி போயிருச்சா, அது தேவனுடைய கையை விட்டு இன்னும் மீறி போல. உங்கள் கையை மீறி போயிருந்தாலும் என் தேவனை கர்த்தர் அதை நிச்சயம் தன்னுடைய கரத்தினால் இந்த மாசத்துல அதை அவர் முடித்து வைப்பார். ரெண்டாவது ஒரு மேட்டர் சொல்கிறேன், கவனிங்க. என் தேவன், my God has never change his mind. என் தேவன் தன்னுடைய சிந்தையை மாற்றிக்கொள்ளுகிறவர் அல்ல.
ஒரு சில நாளெல்லாம் அவங்கள ரொம்ப நல்லா நடத்திட்டு, இந்த மாதம் நீ கஷ்டப்பட்டு தான் ஆகணும், இந்த மாதம் இந்த வியாதி வந்தது உனக்கு நல்லது தான், இந்த மாதம் நீ பாடுபடு அப்படின்னு சொல்லி நேரத்துக்கு நேரம் காலத்துக்கு காலம் தன் சிந்தையை மாற்றி மாற்றி செயல்படுகிறவர் அவர் அல்ல. அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் அவர் இருக்கிறார். சிலுவையிலே ஒரு நியாய தீர்ப்பு எழுதினார். என்ன நியாய தீர்ப்பு? என்னுடைய பிள்ளை சுகமாக இருக்க வேண்டும், என் பிள்ளை ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், நான் சுகத்தை விரும்புகிற கர்த்தர், நீ சுகமாக இருப்பதுதான் தேவனுடைய சித்தம், அதுதான் அவருடைய விருப்பம். உங்களுடைய வாழ்க்கையில நன்மையும் உங்களுடைய வாழ்க்கையில அற்புதமும் அதிசயமும் நடப்பதுதான் தேவனுடைய இருதயமாக இருக்கிறது, விருப்பமாக இருக்கிறது. இந்த எண்ணம், இந்த சித்தம், இந்த விருப்பம் என்றும் தேவனுடைய மனதிலே மாறப்போவது இல்லை. உங்களை நினைக்கும் போதெல்லாம், உங்களை சிந்திக்கும் போதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையிலே அவர் நன்மையானதையே அவர் சிந்திக்கிறார், அவர் அற்புதமானதையே அவர் சிந்திக்கிறார், உன் உயர்வையே அவர் சிந்திக்கிறார், உன் மேன்மையே அவர் சிந்திக்கிறார். ஓ ஹல்லேலூயா. அதனால நான் உங்களை பார்த்து ரெண்டாவது ஒரு மேட்டர் சொல்கிறேன். My God has never changed his mind. அவர் தனது சிந்தையை உங்களுடைய வாழ்க்கையிலே அவர் மாற்றிக்கொள்ளவே இல்லை. உங்களுடைய வாழ்க்கையின் குறித்ததான காரியத்திலே என் தேவன் தனது சிந்தையை மாற்றவே இல்லை. மூன்றாவது ஒரு விஷயத்த சொல்கிறேன். My God never called a bad thing good. என் தேவன் என்றுமே ஒரு கெட்ட சம்பவத்தை, ஒரு தீங்கான அனுபவத்தை அவர் நல்லது என்று அவர் அழைக்கிறவர் அல்லவே அல்ல. மனிதர்கள் சொல்லலாம், அவன் பட்டதுக்கு, அவன் செஞ்சதுக்கு, அவன் போனதுக்கு வந்ததுக்கு அவன் படுறது ரொம்ப நல்லது, இந்த பாடை அவன் கடந்து போகிறது ரொம்ப நல்லது, இது வேணுக்குனே தான், இது கர்த்தரே தான் அவன் வாழ்க்கையில் அனுபவிச்சிருக்கார். நல்லா கவனிங்க, என் தேவன் என்றைக்கும் பூமியில் இருக்கிற எந்த மனிதனையும் அவர் பொல்லாங்கினால் சோதிக்கிறவர் அவர் அல்ல. தீமையினால் எந்த ஒரு விஷயத்தையும் வெல்லுவது அது என் ஆண்டவருடைய ஸ்டைலே இல்லவே இல்லை. அவர் நன்மையினால் உங்கள் வாழ்வை மாற்றுகிறவர். இந்த உலகம் தான் சொல்லும், முள்ள முள்ளால் தாண்டா எடுக்கணும் அப்படின்னு. என் தேவன் என்னைக்கு முள்ள முள்ளால் எடுக்கிறவர் அல்ல, அவர் தீமையை நன்மையாய் மாற்றுகிறவர், அவர் தீமையை நன்மையினால் வெல்லுகிறவர். ஸோ அதனால இந்த மூன்று ஒரு தவறான எண்ணங்கள் உங்களுக்குள் சத்துரு விதைத்திருப்பானா அதுலேருந்து வெளியே வந்துருங்க. ஏன்னா பிசாசு சில நேரத்தில் நம்ம சில உடைந்து போன அனுபவங்கள் வழியாகி சில எதிர்மறையான அனுபவங்களை கடந்து செல்லும்போது பிசாசு என்னமோ சொல்லுவான், உன்னை கர்த்தர் கைவிட்டாரு, இந்த விஷயம் அவரோட கண்ட்ரோல் விட்டு போயிடுச்சு அப்படின்னு மொதல் சொல்லுவான். ரெண்டாவது என்ன சொல்லுவான்னா, ஓ மேலே ஆண்டவர் கோவமாக இருக்கிறாரு, ஓ மேலே ஆண்டவர் வெறுப்பாக இருக்கிறாரு, உன்னை அவர் நேசிக்கலை, உன்னை கைவிட்டாரு, ஓ மேலே இருக்கிற தேவனுடைய சிந்தை மாறிடுச்சு. ஸோ ரெண்டாவது தான் ஆண்டவர் சிந்தை உங்கள் மேலே என் மேலே மாறினது போல் காட்டுவான். மூணாவது என்ன சொல்லுவான்னா, இந்த பிரச்சனை வந்தது காரணமே கர்த்தர் தான், கர்த்தர் தான் அதை அவன் வாழ்க்கையில் அனுபவிச்சிருக்காரு. No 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 no. இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்கிறேன், இந்த மூணு விஷயத்தில் எந்த ஒரு பொய்யை நீங்கள் நம்பியிருந்தாலும் இந்த மாதத்தில் அதுலேருந்து வெளியே வந்துருங்க. உங்களுடைய வாழ்க்கையில் எந்தெந்த சூழலெல்லாம் எதிர்மறையான அனுபவங்களிலே கடந்து போனீங்களோ, எந்தெந்த சூழலெல்லாம் பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் கெர்ச்சிக்கிற சிங்கத்தை போல் உங்களை விழுங்கலாம் என்று எந்தெந்த பகுதியிலெல்லாம் பிசாசு வகை தேடி உங்களுக்கு விரோதமாக எழும்பி வந்தானோ, எந்தெந்த வாயெல்லாம் உங்களுக்கு விரோதமாய் திறக்கப்பட்டதோ, எந்தெந்த மனிதர்கள் உங்களுக்கு விரோதமாக எழும்பினார்களோ, எப்படி அன்றைக்கு சிம்சோனை கடிக்க வந்த அதே வாய்க்குள் இருந்து சில நாட்களிலே அவன் நன்மையானதை மதுரமானதை அவன் எடுத்து சுவைத்தானோ, உங்களுக்கு விரோதமாக எழும்பிய மனிதர்கள் நடுவிலே, உங்களுக்கு விரோதமாக எழும்பிய சூழல்கள் நடுவிலே, நீங்கள் வெட்கப்பட்ட, அவமானப்பட்ட, கண்ணீர் வடித்த, துக்கப்பட்ட அதே மனிதர்கள் சூழல்கள் நடுவிலே மதுரமான சாட்சியை, இனிமையான சாட்சியை, உங்களுடைய சகல துக்கங்களையும் கண்ணீர்களையும் மாற பண்ணக்கூடிய ஒரு அற்புதத்தை தேவன் இந்த புதிய மாதத்தில் உங்களை காணும்படியாக அவர் கிருபை செய்ய போகிறார். ஹல்லேலூயா. யோசேப்போட வாழ்க்கையை கூட பாருங்க. இதை நான் எத்தனையோ முறை அடிக்கடி இதை உங்கள்கிட்ட சொல்லிட்டு தான் இருக்கிறேன். இனிஷியலாக தன் சகோதரர்கள் கொண்டு வந்து அவனை குழிக்குள்ளே போடும்போது அது எவ்வளவு பெரிய ஒரு கஷ்டமான சூழல். நம்பி தன் அண்ணன்மார்களுக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு வரான். அவங்க அப்பாவும் நம்பி அனுப்புகிறாங்க, போடா போய் அண்ணனுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு வந்துருந்தேன். இவன் எதிர்பார்த்தா வந்திருப்பான், இப்படி அண்ணங்க செய்வாங்கன்னு எதிர்பாராத அனுபவம். சொந்த அண்ணன்மார்களை தூக்கி அவனை குழியில் இறக்குறான். ஆனால் சில நாட்கள் கடந்த பின்பு அதே அண்ணன்மார்களை யோசேப்பு கிட்ட கொண்டு வந்து தேவன் நிறுத்தும் போது இந்த யோசேப்பு அவன் அண்ணன்மார்களை பார்த்து சொல்கிறான், ஏ எதை குறிச்சும் பயப்படாதீங்க, வருத்தப்படாதீங்க, நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினச்சிங்க, ஆனால் நீங்கள் செய்ய நினச்ச அந்த தீமை தான் இன்றைக்கி என் வாழ்க்கையில் பெரிய நன்மையாகவே மாறி இருக்கு அப்படின்றான். அதை தான் நான் ஆரம்பத்தில் சொன்னேன்ல, நம்ம கர்த்தர் தீமையை நன்மையாக மாற்றுற தேவன். பாருங்க, அன்றைக்கு யோசேப்பினோட வாழ்க்கையில் எந்த சகோதரர்கள் தீமையை செய்ய நினைத்தார்களோ அந்த தீமையை தேவனாய் கர்த்தர் யோசேப்பின் வாழ்க்கையின் நன்மையாக, யோசேப்பின் வாழ்க்கையின் உயர்வுக்காக, யோசேப்பின் வாழ்க்கையின் பெருக்கத்திற்காக, யோசேப்பின் வாழ்க்கையில ஒரு பதவி உயர்வுக்காக, அவன் நினைத்து பார்க்க முடியாத ஒரு பெரிய நன்மையை அவன் வாழ்க்கையில உண்டாக்குவதற்காக தேவன் அந்த தீமையை அவன் வாழ்விலே நன்மையாய் மாற்றினார். ஸோ தேவன் தீமையை நன்மையினால மாத்துறாருன்னு நான் சொல்லும்போது தீமையை தருகிறவர் தேவன் அல்ல, தீமையை தருகிறவன் பிசாசு, தீமையை தருகிறவன் பட்சிக்கிறவன், தீமையை தருகிறவன் பிசாசானவன். அவனோட வாழ்க்கையில விரோதமாய் எழும்புகை செய்கிற எல்லா எதிர்மறையான சூழலையும் உடைய வாழ்க்கைக்கு நன்மையாய் மாற்றுகிறவர் என் தேவனாகிய கர்த்தராய் அவர் இருக்கிறார். சத்தமாக ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்களேன் பார்க்கலாம். அதனால தான் ரோமர் எட்டு இருபத்தி எட்டு சொல்லுகிறது, அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு அவர் சகலமும் சகலமும் ஒரு நன்மைக்கு ஏதுவாய் முடிய பண்ணுகிற கர்த்தர். இன்னொரு ஒரு எடுத்துக்காட்டை கூட உங்களுக்கு நான் சொல்லணும் அப்படின்னா, மோசே பிறந்த அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ராஜா ஒரு உத்தரவு போடுறார். என்ன சொல்கிறாருன்னா, புதுசாக பிறந்த எல்லா குழந்தைங்களையும், ரெண்டு வயசுக்கு உட்பட்ட எல்லா குழந்தைங்களையும் கொன்றுங்கன்னு ஒரு ஆர்டர் வருது. என்ன பண்ணுறாங்கன்னா, தீவிரித்து எல்லா குழந்தைங்களும் கொன்னுட்டு இருக்கிற நேரத்தில் இவங்க அம்மாவுக்கு ஒரு ஐடியா வருது. தன் குழந்தைய என்ன செய்கிறாங்கன்னா, தன் குழந்தைய ஒரு கூடையில் வச்சு நைல் நதியில் அனுப்பிச்சி விட்றாங்க. இந்த கூடை பார்த்தீங்கன்னா யார் கையில் வந்து மாட்டிக்கிடுதுன்னா, எவன் இந்த ஆர்டரை போட்டானோ, ரெண்டு வயசு கீழே இருக்கிற குழந்தை எல்லாத்தையும் கொன்றுன்னு எவன் ஆர்டரை போட்டானோ அவன் இடத்துக்கு வருது இந்த கூடை. அங்கே பார்த்தீங்கன்னா அந்த பார்வோனுடைய ஸ்திரீகளில் ஒருவள் அந்த குழந்தையை எடுத்து அவள் அது மேலே ரொம்ப ஆசைப்பட்டு போய் என்ன பண்ணுறான்னா, பார்வோன்ட்ட உத்தரவு வாங்குறான், இந்த குழந்தை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இந்த குழந்தைய நானே வளர்த்துக்கிறேன். ஓகேம்மா, ஓகே, அது முடிஞ்சிச்சு. இப்போ அடுத்த மேட்ரை கவனிங்க. எந்த தாய் இந்த குழந்தைய அனுப்பிச்சு விட்டாலோ எப்படி தேவன் கனெக்ட் பண்ணுறாரு பாருங்களேன். அங்கே இருந்த அந்த அவருடைய அக்கா அந்த இடத்துல அவள் இருந்ததுனால அவள் போய் சொல்கிறா, பால் கொடுக்குற அநேக தாய்மார்களை தெரியும், நான் ஒருத்தவங்களை கூட்டு விட்டுமான்னு கேட்டப்ப கடைசியில் பார்த்தா மோசே அம்மாவே கூட்டு வந்து மோசே அம்மாவே அந்த குழந்தைக்கு பால் ஊட்டி, இந்த அம்மா பால் ஊட்டுறது நிமித்தமாக மோசே அம்மாவுக்கு பார்வோன் வெகுமதி கொடுத்தான், அவளுக்கு போஷாக்கு கொடுத்தான், அவளுக்கு சம்பளத்தை கொடுத்தான்னு வேதம் சொல்லுது. இதுதான் பச்சைக்கிற இடத்துலேருந்து பச்சனத்தை தருகிற தேவன், பலவான இடத்துலேருந்து மதுரத்தை உண்டு பண்ணுகிற தேவன். பாருங்க, எந்த மனுஷன் எந்த பார்வோன் மோசேயையும் அவன் வயதில் இருந்த குழந்தைகளையும் அழிக்க திட்டம் பண்ணினானோ அதே இடத்துல மோசேயை தேவன் வளர்த்து அதே இடத்துல இருக்கிற தான் ஜனங்களை மீட்டெடுத்து வெளியே வர வச்சார் பார்த்தீங்களா? அதுதான் நம் தேவனாகிய கர்த்தர். பைபிளில் கூட பார்த்தீங்கன்னா பேதுரு இயேசுகிட்ட வந்து சொல்கிறான், நீர் மரிக்கக்கூடாது அப்படின்றான். அப்போ ஆண்டவர் பேதுருவை பார்த்து சொல்கிறாரு, பிசாசு வெளியே போன்றார், அப்பாலே போ சாத்தானேன்றார். ஆனால் அதே நேரத்தில் இந்த யூதாஸ் வந்து இயேசுவை காட்டி கொடுத்து முத்தம் கொடுத்த போது சிநேகிதனே அப்படின்றார். ஏன் தெரியுமா? ஒருவேளை இந்த யூதாஸ் செய்கிற காரியம், நம்ம பேதுரு வந்து ஆண்டவரே நீர் மறிக்கூடாதுன்னு சொன்னது வந்து ஒன்றும் எந்த காட்டி கொடுத்த வேலையும் இல்லை. ஆனால் யூதாஸ் செய்தது மிகப்பெரிய காரியம். இவன் சொல்லலை, போய் செஞ்சிட்டான், போய் இவனே காட்டி கொடுத்துட்டான். இவன் காட்டி கொடுத்த போது ஏன் இயேசு அவனை நண்பன் அழைத்தார் தெரியுமா? நல்லா கவனிங்க. பேதுரு சொன்ன வார்த்தை இயேசு எந்த நோக்கத்திற்காக இந்த பூமிக்கு வந்தாரோ, இயேசு எந்த நன்மையை நிறைவேற்ற அந்த பூமிக்கு வந்தாரோ அந்த நன்மைக்கு எதிர்மறையான வார்த்தையாக இருந்தது. ஆனால் இந்த யூதாஸ் செய்தது ஒரு பெரிய தவறாக இருந்தாலும், இந்த யூதாஸ் செய்தது ஒரு பெரிய பச்சிக்கிற வேலையாக இருந்தாலும், அந்த பச்சிக்கிற வேலையில் ஒரு மதுரமான ஒரு நோக்கம் இருந்தது. என்ன நோக்கம் இருந்தது? இவன் காட்டி கொடுத்தனால தான் இயேசு இந்த பூமிக்கு வந்த நோக்கமே நிறைவேறிச்சுங்க. அதனால தான் அவர் சொன்னார், என் சிநேகிதனே அப்படின்றார். நல்லா கவனிங்க, உங்கள் சத்துருக்கள் தான் உங்களுக்கு பெஸ்ட்டு ஃப்ரெண்டு. உங்களை பார்த்து ஏய் நீ சூப்பர்டா, ஏய் நீ வேற லெவலில் இருக்கிற, அப்பா நீ என்னமா உயர்ந்துட்ட அப்படின்னு உங்களை வாழ்த்தி வாழ்த்தி பேசுகிறாங்க பாருங்க. உங்களை எப்போ பார்த்தாலும் ரொம்ப சாஃப்டாக ஹேண்டில் பண்ணுறாங்க பாருங்க. உங்களை எப்போ பார்த்தாலும் உங்களுக்கு ஏற்ற மாதிரியே உங்களை ரொம்ப எதமாக நடத்திட்டு இருக்கிறாங்க பாருங்க. அவங்களாம் உங்களுக்கு குட் ஃப்ரெண்ட்ஸ் இல்லை, உங்கள் சத்துருக்கள் தான் உங்களுக்கு குட் ஃப்ரெண்ட்ஸு. உங்களுக்கு விரோதமாக எந்திரிக்கிறான் பாருங்க, உங்களுக்கு விரோதமாக பேசுகிறவன், உங்களுக்கு விரோதமாக எந்திரிக்கிறவன், உங்களுக்கு விரோதமாக செய்கிறவன், உங்களுக்கு விரோதமாக எந்தெந்த உங்கள் மனசஞ்சலங்களை, கண்ணீர்களை, காயங்களை ஏற்படுத்துகிறவன் தான் உங்களுக்கு குட் ஃப்ரெண்ட்ஸுன்னு நான் சொல்கிறேன் இந்த புது மாதத்தில். ஏன்னா கர்த்தர் அவனை வச்சு தான் உங்கள் உயர்வை வச்சிருக்கிறார். கர்த்தர் அவனை வச்சு தான் உங்கள் வாழ்க்கையின் நோக்கத்தை நிறைவேற்ற போகிறார். கர்த்தர் அவனை வச்சு தான் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்க்காத இடத்துக்கு தேவன் உங்களை கொண்டு போய் வைக்க போகிறார். அதான் தாவீது சொல்கிறார், என் சத்துருக்கள் மத்தியிலே, என் சத்துருக்கள் மத்தியில் நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுகிற கர்த்தர். இயேசுவின் நாமத்தில் இந்த புதிய மாசத்துல உங்களை நான் பிளஸ் பண்ணுறேன். இந்த நியாயாதிபதிகளின் புஸ்தகம் பதினாலு பதினாலின் படி பச்சிக்கிறவனிடத்திலிருந்து பச்சனமும், நல்லா கவனிங்க, பச்சிக்கிறவனிடத்திலிருந்து பச்சனமும் பலவானிடத்திலிருந்து மதுரமும் வந்தது அப்படின்னு இவன் சொன்னது போல உங்களுடைய வாழ்க்கையில் எந்தெந்த அனுபவங்களெல்லாம் உங்களை பச்சித்தது, ஒருவேளை சத்துரு பலவீனத்தின் ஆவியை எழுப்பி உங்களுடைய சரீரத்தில் பலத்தை பட்சித்து கொண்டு இருக்கிறானா, பொருளாதார நெருக்கடி கடனின் ஆவியை ஏவி உங்களுடைய வாழ்க்கையில பொருளாதாரத்தில் சீரழிவை உண்டு பண்ணி கொண்டிருக்கிறானா, உங்களுடைய வாழ்க்கையில எதெல்லாம் உங்களை பட்சித்ததோ அத்தனை அனுபவத்திலும் ஒரு மதுரமான மாற்றம், ஒரு மதுரமான சாட்சி, ஒரு மதுரமான அற்புதத்தை கர்த்தர் இந்த மாசத்துல காண செய்ய போகிறார். உங்களுடைய துக்கங்கள் மாறி, உங்களுடைய கசப்புகள் மாறி, உங்களுடைய கசப்பான அனுபவங்கள் மாறி, உங்களுடைய வாழ்க்கையில இனிமையான அனுபவங்களுக்குள்ள தேவனாய் கர்த்தர் இந்த புதிய மாசத்துல உங்களை கொண்டு வர போகிறார்.
நிச்சயமாய் தேவனாய் கர்த்தர் இதை உங்கள் வாழ்க்கையில செய்ய போகிறார். சாட்சியாய் தேவனை நிறுத்தப் போகிறார். கமான், ஒரு விசையனோடு கூட இணைந்து எல்லாரும் கண்களை மூடி I'm going to bless you right now. உங்களுக்காக நான் உங்களை நான் ஆசீர்வதித்து ஜெபிக்க போகிறேன். கர்த்தராகிய தேவன் நிச்சயமா இந்த மாசத்துல நீங்கள் கேட்ட வார்த்தையின்படியாகவே ஒரு மாற்றத்தை ஒரு மாற்றத்தை அவர் நிச்சயம் செய்ய போகிறார். ஒரு விடுதலையை தேவனாய் கர்த்தர் நிச்சயம் கொண்டு வர போகிறார். கமான், எல்லாரும் கண்களை மூடுங்க. பரிசுத்த ஆவியானவரே, இயேசுவின் நாமத்தினால் என்னை பார்த்து கொண்டிருந்த ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினாலே உங்களுடைய பிள்ளையுடைய வாழ்க்கையில எந்தெந்த கசப்பான அனுபவங்கள் வழியாய், எந்தெந்த ஆண்டவரே கண்ணீர் அனுபவங்கள் வழியாய், காயங்கள் வழியாய், போராட்டங்கள் வழியாய் ஆண்டவரே நிம்மதியை இழந்து, சந்தோஷத்தை இழந்து, ஓ ஹல்லேலூயா, என்னுடைய எதிரிகள் இவ்வளவாய் பெருகியிருக்கிறார்களே, என் சத்துருக்கள் இவ்வளவாய் பெருகியிருக்கிறார்களே, வேலை ஸ்தலத்தில் எனக்கு இப்படிப்பட்ட எதிர்ப்புகள் இருக்கிறதே, குடும்பத்தில் இப்படிப்பட்ட எதிர்ப்புகள் இருக்கிறதே, ஊழியத்தில் இப்படிப்பட்ட எதிர்ப்புகளை நான் சந்திக்கிறேனே, வாழ்க்கையில் இப்படிப்பட்ட போராட்டங்களை நான் கடந்து போகிறேனே, எனக்கு யார் உதவி செய்யக்கூடும்னு சொல்லி ஒருவேளை அப்படிப்பட்ட ஒரு நிர்பந்தமான நிலையில ஒருவேளை இதை பார்த்து கொண்டு இருப்பார்களானால் இயேசுவின் நாமத்தினாலே ஒரு இனிமையான செய்தி, ஒரு இனிமையான அற்புதம், இந்த பிள்ளையுடைய இருதயத்தை சந்தோஷிக்கக்கூடிய இருக்கிற ஒரு மாற்றங்களை கர்த்தராகிய தேவன் இந்த புதிய மாசத்தில் இந்த பிள்ளைகளுக்கு நீர் கொண்டு வருகிறதற்காய் நன்றி. May them receive it in the name of Jesus. Oh hallelujah. இயேசுவின் நாமத்தினாலே அந்த பரலோகத்தின் நன்மையை, அந்த பரலோகத்தின் விடுதலையை, அந்த பரலோகத்தின் சந்தோஷத்தை இப்போது நான் ஜெபித்துக் கொண்டிருக்கிற நேரத்திலே அவர்கள் பெற்றுக்கொள்வார்களாக. இயேசுவின் நாமத்தில் சரீர பலவீனங்கள் வெளியேறுவதாக, அடைப்பட்ட வாசல்கள் திறக்கப்படுவதாக, ஓ தடைப்பட்டிருக்கிற பண வரவுகள் வந்து சேருவதாக, ஓ இல்லாத வேலைகள் இயேசுவின் நாமத்தில் அந்த பிள்ளைகளுக்கு வருவதாக, இந்த பிள்ளைகளை நேர்த்தியான இடத்தில் சுதந்திரத்தினால் நிரப்புவீராக, அடைப்பட்ட கர்ப்பங்கள் திறக்கப்படுவதாக. இயேசுவின் நாமத்தில் எந்தெந்த பொருளெல்லாம் அந்த பிள்ளைகள் நெருக்கடிகளை, அவமானங்களை, துக்கங்களை, போராட்டங்களை சந்தித்து, ஓ ஹல்லேலூயா, என் வாழ்க்கையில எல்லாம் என்னை விட்டு போதே, என் வாழ்க்கையில் இருக்கிற எல்லாம் என்னை விட்டு திருடப்படுகிறதே என்று சொல்லி எந்தெந்த காரியங்களை குறித்து கலங்கி கொண்டிருக்கிறார்களோ இயேசுவின் நாமத்தினாலே ஓ ஹல்லேலூயா, பட்சித்த காரியத்திலிருந்து ஒரு பட்சணம், பட்சித்த அனுபவத்திலிருந்து ஒரு பட்சணம் இயேசுவின் நாமத்தினாலே நான் பேசுகிறேன். இந்த பிள்ளைய வாழ்க்கையில எதெல்லாம் இந்த பிள்ளைகளை பட்சித்ததோ அதிலே ஒரு பட்சணத்தையும், ஓ எதெல்லாம் பலவானை போல் எழும்பி நின்று இந்த பிள்ளைகள் பலப்பட முடியாதபடிக்கு, செயல்பட முடியாதபடிக்கு, ஓங்கி வளர முடியாதபடிக்கு எதெல்லாம் இந்த பிள்ளைகளுக்கு தடையாய் நின்றதோ அதன் மத்தியிலிருந்து ஒரு மதுரத்தை இந்த பிள்ளைகள் இந்த மாதத்தில் எடுப்பார்களாக இயேசுவின் நாமத்தினால். Daddy, I declare and I decree it over that. இயேசுவின் நாமத்தில் இதை அவர்கள் மேல் நான் பேசி பிரகடனம் பண்ணுகிறேன். இந்த மாசத்திலே மதுரமானதை உமது பிள்ளைகளை அறுப்பார்களாக. Yes, you will reap it in the name of Jesus. மதுரமானதை, மதுரமானதை, சுவையானதை, ஓ ஹல்லேலூயா, இனிமையான அனுபவங்களை இயேசுவின் நாமத்தில் இந்த மாசத்துல தேவன் உங்களை காணும்படியாய் தேவன் செய்வார். தடைகள் மாறும், பிரச்சனைகள் மாறும், போராட்டங்கள் மாறும், கண்ணீர்கள் மாறும். சாட்சியாய் என் தேவனாய் கர்த்தர் உங்களை இந்த மாசத்துல தேவன் அவர் எழும்பி நிற்க தேவனாய் கர்த்தர் செய்வார். இயேசுவின் நாமத்தில் என்னை பார்த்த ஒரு பிள்ளைகள் ஒவ்வொரு அந்த வார்த்தையினாலே ஆசீர்வதிக்கிறேன். பலப்படுத்துவீராக, சகாயங்கான செய்வீராக, உங்கள் தயவு ஒரு பிள்ளைகள் மேல் இருந்து நடத்துவதாக, மகிமையான காரியங்களை செய்யும் இயேசுவின் நாமத்தினால் பிதாவே, ஆமென், ஆமென்.
Hallelujah. God bless you. நிச்சயமாக நான் நம்புகிறேன், தேவ பிரசன்னம் உங்கள் ஒவ்வொருவரையும் நான் ஜெபிக்கிற வேளையில தொற்றுக்கு நான் நம்புகிறேன். இந்த கர்த்தருடைய வார்த்தையை உறுதியாய் பிடிச்சு இந்த புதிய மாசத்தை எதிர்கொள்ளுங்க. நிச்சயமாக நீங்கள் கேட்ட வார்த்தையின்படியாகவே இனிமையான நற்செய்திகள் உங்களுக்கு இந்த மாசத்துல தேவன் வைத்திருக்கிறார். அவைகள் காத்து கொண்டிருக்கிறது. அந்த இனிமையான சாட்சிகளோடு இந்த புதிய மாதம் முழுவதும் என் தேவனாய் கர்த்தர் உங்களை நடத்தி கொண்டு செல்வார், உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த வார்த்தையின் சத்தம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருந்தால் நீங்கள் இந்த ஊழியத்தை உங்களுடைய விதைகளால் தாங்குங்கள். நீங்கள் விதைக்கும் போது இந்த வார்த்தையின் பலனை உங்களுடைய வாழ்க்கை நீங்கள் பார்க்க முடியும். ஹல்லேலூயா. ஆண்டவர் சொன்னார், என்னை கனம் பண்ணுகிறவனே நான் கனம் பண்ணுவேன். கர்த்தருடைய வார்த்தை உங்களை தேடி வரும்போது அந்த வார்த்தையின் சத்தத்தை கனம் பண்ணி நீங்கள் விதைத்தால் அந்த விதைக்கேற்ற அறுவடையை நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையை தேவன் காணும்படியாக தேவன் செய்வார். எனவே விதையுங்கள், இந்த ஊழியத்தை தாங்குங்கள். நாம் இணைந்த ராஜ்யத்தை கட்டுவோம். இந்த செய்தி உங்களை ஆசீர்வதிச்சிருந்தால் இந்த செய்தி இன்னும் அநேகருக்கு தேவை. எல்லாருடைய வாழ்க்கையும் ஏதோ ஒரு பாடுகளை உபத்திரங்களை கடந்து போயிட்டு தான் இருக்கிறாங்க. அவருடைய வாழ்க்கைக்கும் இது ஒரு தீர்க்க தரிசன சத்தமாக இருக்கட்டும். எனவே இதை மற்றவர்களுக்கு பகிருங்கள். இணைந்து ராஜ்யத்தை கட்டுவோம். உடைய நாம மகிமையட்டும். இளைப்பாறுதலோடு இந்த புதிய மாசத்தை துவங்குங்க. அந்த நல்ல தேவன் அவர் உங்களோடு கூட இருக்கிறார்.